For my day, one for my little boy who lives down the lane. ஒரு இசையோட பாடும்போது அதற்குரிய அழகே தனி. இன்னைக்கு விவாதமே அதுதான். ஒரு திரைப்பட பாடலின் வெற்றியை தீர்மானிப்பது கவிதையா இசையா? கவிதைன்னு பேசுறதுக்கு ரெண்டு பேச்சாளர். இந்த பக்கம் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, பிரவுன் கலர் சட்டை போட்டு, கவிஞர் இனியவன். ஒரு பாடல் என்று எடுத்துக்கொண்டால் அதில் எழுதிய அந்த கவிஞனின் கற்பனை தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கவிஞன் சமுதாயத்தின் மீது வைத்த அந்த பாசம் தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. உதாரணத்துக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, நீ வீட்டில் கிடந்து அடைந்து கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. இந்த வார்த்தையில இந்த சின்ன பையங்களை இன்னைக்கும் ஒரு தனியா ஒரு ரோட்ல ஒரு ராத்திரில அனுப்பணும்னா அப்படியே அந்த பயந்து அவங்க அம்மாட்ட அம்மா பயமா இருக்குமா, அதுக்கு மேல அந்த அம்மா பயமுறுத்தும். அந்த வேப்பமரத்து பக்கம் போகாதப்பா, அந்த போன வாரம் செத்தாருல செல்லமுத்து, அவர் செல்லமுத்து அப்படின்ட்டு, ஆமாம்மா மேல உட்காந்துருக்கேன், நீ கீழே உட்காந்துருக்கான்னு சொன்ன, மரத்து மேல உட்காந்துருக்காமா அப்படின்ட்டு அவன் பயந்துட்டு மொழி பிதுங்கி போய் அவனை போய் மந்திரிச்சு இந்த இப்படி உட்கார வச்சிருப்பாங்க வீட்டுல. வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை நீ நம்பாதன்னு சின்ன குழந்தைக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எழுதிய அந்த கவிதை தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு யார் பேசுறா? கவிஞர் இனியவன். சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறார். சென்னையில கப்பற்படையில மிலிட்ரியில பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக பேசுவாரு. என்ன பாட்டு பாடினாலும் அதுக்கு விளக்கம் கொடுத்துருவார். உதாரணத்துக்கு ஒரு கவிஞர் வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதுனா கூட அதுக்கு எப்படித்தான் கோனார் தமிழ் உரை போடுறாருன்னே தெரியாது. உதாரணத்துக்கு ஒரு பாட்டு, லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா, என்னெல்லாம் விளக்கு எரியுமா கண்ணே கங்கம்மா, மரம் இழுக்கிற கைய பாரம்மா. அடி அடக் படக் டமுக்கடிக்கிற டோலுமையா கொப்சா, முட்டாம்பாரு கப்சா, அப்சகல்லு மாலியா துப்பக்கம் வாரியா, இல்லாட்டிடா வடிப்போம் கண்ணே கங்கம்மா, குண்டு சட்டியில் குதிரை ஏறுவோம். லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா, இடுப்பை சுத்தி திருப்பி பாரம்மா. பாட்டை இப்படி ஒரு பாட்டு ஒரு கவிஞர் எழுதியிருக்காருன்னு தான் சொன்னேன் நான். அதுக்கு வந்து விளக்கம் கொடுத்தாரு. லாலா என்றால் என்ன? திருநெல்வேலியில் அல்வா உருவாக்கப்படும் இடம். டோல் என்றால் அடுப்பு, டப்பி என்றால் மாவு வைக்கும் பெட்டி. திருநெல்வேலியில் லாலா கடையில் அல்வா சுடும் பெண்ணே, கங்கம்மா என்ற பெண்ணே, அடிக்கடி உன் இடுப்பை கொஞ்சம் திருப்பி பார்த்துக்கொள். ஏனென்றால் அடுப்பில் இருக்கும் தீ உன்னை பற்றக்கூடும். எனவே தீ விபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக கங்கம்மா உன் இடுப்பை கொஞ்சம் திருப்பி பார் என்று அந்த கவிஞர் எழுதினார். கவிஞர் வாலி கேட்டுட்டு, சத்தியமா நான் அப்படி நினைச்சு எழுதவே இல்லடா, உங்கால தாண்டா அப்படிலாம் அதுக்கு விளக்கம் கொடுத்தான்ட்டு அவரே கண்ணீர் விட்டுட்டார். அந்த மாதிரி இப்ப வந்திருக்கிற மலம பித்தா பித்தாத்தே பாட்டு வரைக்கும் விளக்கம் கொடுப்பார். பிரமாதமான பேச்சாளர், நல்ல சிந்திக்கக்கூடிய கருத்துக்களை வழங்குகின்ற ஆற்றல். அந்த பக்கம் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, மஞ்சள் கலர் சிப்பா. இந்த கலர்ல சட்டை போடுறதுக்கு அவர் ஒருத்தர் தான் தைரியமானவர். எங்க ஒரு பாட்டுக்காரர் ராமராஜன் ஒருத்தர் தான் இந்த மாதிரி கலர்ல எல்லாம் சட்டை போட்டு வருவார். அதுக்கப்புறம் புத்தக திருவிழாக்கு பட்டு வேஷ்டி மஞ்சள் சட்டையோட வந்திருக்காரு பேராசிரியர் விஜயகுமார். ரொம்ப கோபமா பேசுவார். பேச்சாளர்கள்ல பல பேர் உண்டு. சில பேர் அமைதியா பேசுவாங்க, சில பேர் மெதுவா பேசுவாங்க, சில பேர் கோபமா பேசுவாங்க, சில பேர் சிரிக்க சிரிக்க பேசுவாங்க, சில பேர் எப்ப பேசினாலும் வெறும் வேதனை அழுக. அதாவது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலப்பா எங்க அப்பா கேன்சர்ல படுத்திருந்தாரு, ஏன்டா இந்த வேதனையில இருந்து தான் மீளணும்னு நாங்க வந்திருக்கான், உங்க அப்பா கேன்சர்ல படுத்ததை இங்க வந்து சொல்லி அழுகணுமான்ட்டு வேதனையை மட்டுமே பேசுற குரூப் இருக்கான். சில குரூப் மெதுவா பேசுவாங்க. ஒரு வரவேற்புரை சொல்லி முடிக்கிறதுக்கே முக்கால் மணி நேரம் ஆகும். நம்ம சகோதரி சுமதி பாருங்க, ஒரு மூணு நிமிஷத்துல முடிச்சுட்டாங்க. எங்க ஊர்ல ஒரு எங்க ஸ்கூல்ல ஒரு தமிழ் வாத்தியார் இருந்தாரு. வரவேற்புரை ஒன்னே ஆறு மணி நேரம் பேசுவார். அன்பார்ந்த இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இந்த மேடையில அப்ப நாங்கெல்லாம் போய் சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்க முடிங்க வரவேற்புரை அப்படின்லாம் வரவேற்புரையவே அவ்வளவு நேரம் பேசுறவங்க எல்லாம் இருக்காங்க. இன்னும் சில பேர் சீக்கிரம் முடிக்கிறேன்ட்டு வேகமா பேசுவாங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, தாமர்களே, நான் வருக வருக என்று வர இருக்கிறேன். மாவட்ட அவர்களே வருக வருக என்று வர இருக்கிறேன். உங்களோட வருக வருக என்று. என்ன கடலை வருகிறியா இல்ல வரவேற்புரை சொல்றியா? வருக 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 வருகன்ட்டு வேகமா பேசுவாங்க. ஆனா அவர் கோபமா சில கருத்துக்களை ரொம்ப அருமையா பேசுவாரு. பேராசிரியர் விஜயகுமார் தேசிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். டாக்டர் பட்டம் பெற்ற மிகச்சிறந்த பேச்சாளர். செஸ் வீராங்கனை வைஷாலி, நம்ம பிரக்யானந்தா ஆகிய இரண்டு ஒலிம்பிக் வீரர்களை உருவாக்கிய ஆசிரியர். அதனால ஒலிம்பிக் வீரர்களுக்கு ஆசிரியராக இருந்தவர். இந்த பக்கம் இசைதான் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வந்திருக்காங்க. உண்மையிலே கடவுள் கூட பாடல்கள் கவிதைகளுக்கு மயங்காத கடவுள் இசைக்கு மயங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து அந்த பாணபத்திரர், அந்த இவரு ஹேமநாத பாகவதர் திருவிளையாடல் படத்துல பாண்டிய நாட்டில் என்னோடு போட்டியிட்டு பாட போகிறவன் எவன் அப்படின்ட்டு இருமாப்போட டி எஸ் பாலையா பேசுவார். அப்ப வந்து டி ஆர் மகாலிங்கம் ஒரு பாட்டு பாடுவாரு. அந்த பாட்டெல்லாம் சும்மா பின்னி எடுப்பார். இந்த பக்கம் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, தேவகோட்டை ராஜன். இன்னைக்கு மேடை அவரு மேடையா தான் இருக்கான். சும்மா களைகட்ட மாதிரி பேச பாடக்கூடிய ஆற்றல் மிகுந்த பாடகர். ஒரு தடவை அவர் ஒரு கருப்பு சாமி பாடி கூட்டத்துல ஒரு பத்து பேருக்கு சாமி வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் ஒரு இயல்பாக பாடக்கூடிய மிகச்சிறந்த பேச்சாளர். தேவகோட்டையில் மாவட்ட நூலகத்தில் நூலகராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய தேவகோட்டை ராஜன் மிக சிறப்பாக இசைதான் அப்படின்னு பேச வந்திருக்காரு. அவரோடு இணைந்து பேசுவதற்கு வருகை தந்திருப்பவர் கடலூரிலிருந்து வருகை தந்திருக்கும் அருமை தம்பி கடலூர் தணிகைவேல். லேட்டஸ்டா இப்ப வந்திருக்கிற பாட்டு உட்பட பாடுவார். ரொம்ப அருமையா புதிய பாடல்களை எல்லாம் பாடக்கூடிய சிறந்த பேச்சாளர், பாடகர், நல்ல திரைப்பட இயக்குனர். ஒரு குறும்படம் அநீதின்னு ஒரு குறும்படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படத்தில் என்னுடைய மகன் லியோ சிவகுமார் ஒரு பத்து நிமிட குறும்படத்துல நடிச்சான். அதுக்கப்புறம் அவனுக்கு டேஸ்ட் பூரா சினிமாவில் நடிக்கிறதுல போய் இன்னைக்கு அவர் பெரிய திரைப்பட நடிகராகி அழகிய கண்ணேன்னு ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு படத்துல ரெண்டாவது படத்துல ஹீரோவா நடிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை நடிகனாக்கிய பெருமை நம்ம டைரக்டர் தணிகை வேலன் அவரை தான் சாரம். நல்ல பேச்சாளர், மிக சிறந்த சிந்தனையாளர். நாலு பேரும் ரொம்ப அழகா பேசுறதுக்கு உங்களிடம் வந்திருக்கிறார்கள். அதனால அருமையான நூல் அறிவை பெறுவதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. ஒரு கிணற்றிலிருந்து மணலை தோண்ட தோண்ட எப்படி நீர் ஊறுகிறதோ அதுபோல நூல்களை படிக்க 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 நமது அறிவு என்பது பெருகி கொண்டே இருக்கும்.
நான் இப்ப கூட விமானத்துல வர்றப்ப பேக்ல எப்பயுமே ஒரு மூணு புத்தகத்தை எடுத்து போடுவேன். அந்த இரண்டு மணி நேரத்திற்குள் இரண்டு புத்தகங்களையாவது படித்து விட முடியும் அப்படின்னு தொடர்ந்து படித்து கொண்டே இருந்தால்தான் நாம் பேசுவதற்கு கருத்துக்கள் கிடைக்கும். ஒரு தடவை கிருபானந்த வாரியார் சொன்னார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அருமையான திருக்குறள். இதை யாராவது ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார் கிருபானந்த வாரியார். இதை உடனே ஆங்கிலத்துல எப்படி சொல்றது அப்படின்னு I can tell அப்படின்னார். கிருபானந்த வாரியார் எப்படி மொழிபெயர்த்தார் தெரியுமா? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, டச்சால் ஊறும் சாண்டுவல் பீப்புளுக்கு ஸ்டடியால் ஊறும் நாலேஜ் அப்படின்னார். எவ்வளவு அருமையான டிரான்ஸ்லேஷன் பாருங்க. டச்சு ஆல் ஊறும், தொட்டு அனைத்து ஊறும், சாண்டுவெல் மணல் கேணி, பீப்புளுக்கு மாந்தருக்கு, ஸ்டடி ஆல் ஊறும் கற்று அனைத்து ஊறும், நாலேஜ் அறிவு அப்படின்னார். உண்மையிலேயே அதை மொழிபெயர்த்தது ரொம்ப அழகா மொழிபெயர்த்திருக்காங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பேசுறது மக்களுக்கு புரிந்தால் போதும், அதுக்கு இலக்கணமோ மற்ற வரையறையோ தெரியல, தேவையில்லை, நம்ம பேசுறது மக்களுக்கு புரியணும் அப்படிம்பார். கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உட, இதை உடனே இங்கிலீஷ்ல யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு அதுக்கும் சொல்லுவார். ஷாப் கோகனட்டை டுக்கு வே பிள்ளையாருக்கு டக்கு அப்படிம்பாரு. ஷாப் கோகனட்னா கடை தேங்காய், வே பிள்ளையார்னா வழி பிள்ளையார், டுக்குனா எடுக்கிறது, டக்குனா உடைக்கிறது. நான் ஒரு தடவை ஒரு ஆங்கிலத்துல பேசுறதுக்கு என்னை இன்டர்வியூல சொல்லிட்டாங்க, speak five sentences about the teaching of the teachers to the primary sections. ஆரம்ப பள்ளியில் பேசுகின்ற படம் பாடம் எடுக்கின்ற ஒரு ஆசிரியருக்கு ஆசிரியர் அவருடைய பிரச்சனைகளை ஒரு அஞ்சு வாக்கியம் பேசுங்க அப்படின்னு என்னை ஒரு ஆசிரியர் இன்டர்வியூல ஒருத்தர் கேட்டார். திடீர்னு வாத்தியாருடைய பிரச்சனையா அஞ்சு வாக்கியம் இங்கிலீஷ்ல பேச சொல்றாருன்ட்டு ஆரம்பிச்சிட்டேன். The teacher experiences so many problems from the students. The problems of the students to the teachers are imporukkable and unsahikable for the teachers அப்படின்னு. இதே மாதிரிதான் நிறைய பேர் கைதட்டிட்டாங்க. அவரும் கைதட்டிட்டாரு என்னை இன்டர்வியூ பண்ண ஹெட்மாஸ்டர். ஏவா, என் வாழ்க்கையில இப்படி ஒரு இங்கிலீஷ் வார்த்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அது என்ன இம்பொறுக்கபிள் அண்ட் அன்சகிக்கபிள்னு. அன்டாலரபிள்ங்கிற வார்த்தை மறைஞ்சு போச்சு. உடனே தமிழோட சேர்த்து அன்சகிக்கபிள் அண்ட் இம்பொறுக்கபிள் அப்படின்ட்டு.
உண்மையிலே உன்னுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பாராட்டுறேன், நீ இங்க வேலைக்கு சேர்ந்துடலான்ட்டாரு. காரணம், ஒரு ஆசிரியருக்கு மிக முக்கியமான தேவை பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். அது மாதிரி மிக அருமையாக பேசுகின்ற நான்கு பேச்சாளர்கள், நல்ல ரசிகர்கள். உண்மையிலே அமர்வதற்கு இடமில்லாமல் கால்கடுக்க நின்று கொண்டிருக்கும் ரசிகர்களை பார்க்கின்ற பொழுது அறிவும் அறிவு பசியும் இசையும் நகைச்சுவையும் ரசிப்பதில் கரூர் மாவட்ட ரசிகர்களை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்பதற்கு இதான் எடுத்துக்காட்டு. முதலாவதாக திரைப்பட பாடலின் வெற்றியை தீர்மானிப்பது கவிதைதான் என்ற அணியை துவக்கி வைக்க பேராசிரியர் விஜயகுமார் உங்கள் பலத்த கரவொலியோடு மேடைக்கு வருகிறார். வாங்க.
காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பு ஆர் இன்பப் போதொளிர் பூந்தாழ் இணையும் நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. கரூர் புத்தக திருவிழாவினை பாங்கோடு ஏற்பாடு செய்து மக்கள் ஆட்சித் தலைவராக இருக்கின்ற மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் பிரபுசங்கர் அவர்களே, இந்த அரங்கை நிறைத்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, பட்டி மண்டபத்தின் முடிசூடா மன்னனாய், திரைப்பட பாடல்களின் பல்கலைக்கழகமாய், நகைச்சுவையின் நயாகரா, பட்டிமன்ற வயாகரா எங்கள் அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்களே.
வேற உதாரணமே கிடைக்கலையா விஜயகுமார்? பட்டிமன்ற வயாகரா, நகைச்சுவை நயாகரா. அவர் பாட்டுக்கு ஒரு கிராமத்துல இதை சொல்லிட்டு போயிட்டாரு. நிகழ்ச்சி முடிஞ்சோன்னே ஒரு மூணு பேர் மேடைக்கு பின்னால வந்துட்டான். ஐயா மாத்திரை இருந்தா கொடுங்க ஐயா, ஃபேமிலி லைஃப்ல ரொம்ப சிக்கலா இருக்குன்ட்டான். டே என்னடா லேகிய விற்கிற வைத்தியர் நினைச்சிட்டியா நீ அப்படின்னு கேட்டேன். இந்த உதாரணம் சொன்னதுக்கே பின்னாடி பொட்டலத்தை கொண்டுட்டு வந்துட்டாங்க. நீங்க வேற உதாரணத்தை மாத்துங்க விஜயகுமார்.